Puducherry SBI மண்டல அலுவலகம் சார்பில் வீட்டுக்கடன் திருவிழா மற்றும் வாடிக்கையாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. Puducherry SBI மண்டல அலுவலகம் சார்பில் வீட்டுக்கடன் திருவிழா மற்றும் வாடிக்கையாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வேல் சொக்கநாதர் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை மண்டல மேலாளர் சதீஷ் பாபு, புதுச்சேரி கிளையின் உதவி பொது மேலாளர் நடராஜன், புதுச்சேரி வீட்டுக்கடன் பிரிவு உதவி பொது மேலாளர் அன்பு மலர், ஜெனோ மாறன் குழுமத்தின் உரிமையாளர் மாறன் மற்றும் அபிகிருஷ்ணா குழுமத்தின் உரிமையாளர் செந்தில் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தனர். இதில் முதன்மை மேலாளர்கள் சரவணன், ஸ்ரீனிவாசன், பரணிதரன், ராஜசேகரன் மற்றும் சூரியபிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வங்கியின் மிக குறைந்த வட்டி விகிதத்தில் வீட்டுக்கடன், வீடு கட்ட, வீடு மற்றும் நிலமாக வாங்க, வீடு அடமான கடன் மற்றும் பிற வங்கியிலிருந்து வீட்டுக்கடனை மாற்றுதல் செய்யும் ஆகிய வசதிகள் குறித்து வாடிக்கையாளர்களுக்கு அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். தகுதியுள்ள வாடிக்கையாளர்களுக்கு கடன் வழங்குவதற்கான ஒப்புதல் கடிதம் வழங்கப்பட்டது. மேலும் வங்கி கடன் மூலம் புதிய கார் வாங்குவதற்காக கம்பெனியில் இருந்து ஸ்டால்கள் அமைத்திருந்தது. இந்நிகழ்ச்சியை வீட்டுக்கடன் பிரிவு துணை மேலாளர் கார்த்திகேயன், உதவி பொது மேலாளர் தினேஷ்குமார் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.